Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். SaathiramThelivom நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வட இந்திய மாநிலங்கள், குறிப்பாக ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், அந்த சைடு இருக்கக்கூடிய பஞ்சாப், இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம் பண்பாடு எப்படி இருக்குது, அது நம்ம தமிழ்நாட்டோட எப்படியெல்லாம் ஒத்துப்போகுது, இந்தியா அப்படிங்கிறது ஒரே பண்பாட்டால் கட்டப்பட்ட ஒரு நாடு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வரோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் திரு VijayPandiyan. அவருக்கு என்னுடைய வணக்கம். இப்போது இந்த ஹரியானா பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த காவடி பற்றியெல்லாம் சொன்னீங்க. இப்போது அங்கே மற்ற தெய்வங்கள், குறிப்பாக முருகன் கோவில் ஏதாச்சும் இருக்காங்க?
ஹரியானா மாநிலத்தில் முருகர் கோவில் இருக்குது.
ஓகே.
ரெண்டு ரெண்டு இருக்குது.
ம்
ஒன்று வந்து சண்டிகரில் இருக்குது. அது வந்து தமிழர்கள் கட்டிய கோவில்,
ஓகே. இங்கேருந்து போன தமிழர்கள் கட்டின கோயில்.
தமிழர்கள் அங்கே கட்டிய கோவில்.
ஓகே.
அது நம்ம திரா திராவிட கட்டடக்க ப பாரம்பரியத்தில் அந்த இது மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அந்த கட்டிடக்கலை எப்படி இருக்குது?
ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
ம்
இன்னும் இன்னொரு முருகர் கோவில் வந்து கொஞ்சம் பழமையானது.
ம்
பெஹோவான்னு சொல்லி ஒரு குருஷேத்ரா மாவட்டத்து பக்கத்தில் இருக்குது.
கரெக்ட். ஆ ஓகே. ம்
ஆனால் அங்கே வந்து முருகர்னு சொல்ல மாட்டாங்க, கார்த்திகேயான்னு சொல்லுவாங்க.
ஓகே. கார்த்திகேயா. ம்
முருகருக்கு நான் நாம் தமிழ்நாட்டில் கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ஸ் அங்கே இல்லைன்னா கூட அங்கே ஒரு பழமையான கோவில் இருக்குது.
ம்
அதுக்கான ஒரு சில பாரம்பரியங்கள் இருக்குது. அங்கே பெண்கள் வரக்கூடாது.
வரக்கூடாது. ரைட்டு.
ஏன்னா நம்ம எப்படி இங்கே ஐயப்பனுக்கு பிரம்மச்சரிய விரதம்னு சொல்கிறோமோ அதே முறையை அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம். ஓகே.
போருக்கு செல்லும் முன் அங்கே உள்ள ப போர் சமூகங்கள் வந்து அங்கே செ அங்கே சென்று வழிபட்டு போகிறது வழக்கம்.
ஓ
நமக்கு வெற்றி க கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை அங்கே உண்டு. அது மட்டும் இல்லை, அங்கே இருந்த ஒரு சீக்கிய மன்னர் வந்து தன்னோட கொடியாகவே முருகரை பயன்படுத்தியிருக்காரு.
ஓஹோ. ஆஹா.
ஆனால் வந்து அங்கே ஒரு வழக்கம் உண்டு.
ம்
நம்ம கடவுள்களை விட பெண் வடிவத்தை அங்கே
ம்
ஒரு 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 குறிப்பிட்ட வ வழிபாடாக வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே நம்ம குமாரன்னு சொல்கிறோன்னா அங்கே வந்து குமாரின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். குமாரி.
முருகனுடைய பெண் வடிவம்.
ஓகே. ஆ
ஸோ அந்த தெய்வத்தை வந்து தன்னோட கொடியாக வச்சுருக்கிற வரலாறுலாம் உண்டு. முருகரோட உருவத்தை நாணயமாக பொறிச்சிருக்காங்க.
ஆமாம். யோதேயாஸ் அங்கே ஆட்சி பண்ண ஒரு பழைய மன்னர்கள் யோதேயாஸ்.
ஆமாம், இருக்குது. ஆமாம்
அந்த பேரே இந்த யுத்தம் அப்படிங்கிறதோட தொடர்புடையது.
ஆமாம்.
போர்க்குடிகள் முருகனை வந்து காயினில் பதிச்சிருக்காங்க.
முருகருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் முருகருடைய கோவில் நிறைய இருந்திருக்கலாம்.
ஓகே.
இன்றைக்கி அது வந்து பிற தெய்வங்களோட கோவிலாக மாறி இருக்கலாம். இல்லைன்னா வந்து வேற ஒரு படம் அழிஞ்சு அழிஞ்சு போயிருக்கலாம்.
ஓகே. ம் படையெடுப்புகளால் அழிஞ்சது அந்த மாதிரி.
ஆமாம்.
ரைட். ஓகே.
ஆனால் இன்றைக்கி அங்கே இருக்கிற ஒரே ஒரு ப பழைய ப பழமையான கோவில் அப்படின்னா பெஹோவால் இருக்கிற கார்த்திகேய டெம்பிள் தான்.
பெகோவா. அதை பற்றி நான் கூட கூகுளில் கூட சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் கிடைச்சது.
ம்
அந்த குருக்ஷேத்ரா பக்கத்துலேயே தான், அந்த மகாபாரத போர் நடந்த இடத்துலையே தான் முருகன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியும் பார்த்தேன்.
ம் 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 ஆமாம். நான் குருஷேத்ரா கூட ஒரு ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன்.
Okay okay.
அங்கே வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துக்கும் போகும்போது இங்கே தான் அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி அங்கே எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி புதுசாக கட்டினது தான்.
புதுசா கட்டினது தான்.
ஏன்னா ஏற்கனவே அங்கே இருந்த வழிபாட்டு முறை மட்டும்தான் அங்கே இருக்கே தவிர அங்கே இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் எதுவுமே அங்கே இல்லை.
ஓகே. இல்ல. ரைட்.
ஆமாம்.
ஓகே.
ஆனால் அதுக்கு அந்த வரலாற்று பாரம்பரியத்தை அவங்க சொல்லுவாங்க, அங்கே எழுதி வச்சுருப்பாங்க.
ம்ஹ்ம். Right, right.
காலம் கடந்ததுனால அங்கே அதோட மிச்சங்கள் கூட இல்லை.
இல்ல.
ஆனால் அங்கே வந்து இன்றைக்கி இன்றைய அரசு வந்து அங்கே அதை கட்டி எழுப்பிட்டு இருக்காங்க.
கட்டி எழுப்புறாங்க. பரவால்ல.
ஆமாம்.
நல்ல விஷயம்.
அங்கே கூட நான் தமிழ் கல்வெட்டு பார்த்துருக்கேன்.
ஓஹோ!
ஒரு த தானமும் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி.
அவரோட அந்த அவருடைய பேரும் ஒரு மகாபாரத்லேருந்து ஒரு ஒரு சில வரிகளும் மட்டும் தமிழில் எழுதி ஒரு கல்வெட்டு இருக்கும்.
ஓஹோ!
குருஷேத்ராவில் ஒரு தமிழ் கல்வெட்டு உண்டு. ஆனால் அது பிற்காலம் தான்.
என்ன டைம் பீரியட்ன்னு?
ஆமாம், ஒரு ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்.
பிற்காலமாமா? முன்னாடி.
ஆனால் தமிழ் கல்வெட்டு அங்கே இருக்குது.
ஓகே. இது முருகன் பத்தி சொன்னீங்க. அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, அ விநாயகர் வழிபாடெல்லாம் அங்க உண்டா?
விநாயகர் வ விநாயகர் வழிபாடு உண்டு.
உண்டு.
ஆனால் அந்த மகாராஷ்டிராவில் இருக்கிற மாதிரியான கொண்டாட்டங்கள் அங்கே கிடையாது.
ஓகே.
இன்ஃபேக்ட் லீவு கூட கிடையாது.
ஓ!
விநாயகர் சதுர்த்தி நான் ஒரு நார்மல் ஹிந்து ஃபெஸ்டிவல் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
எல்லாம் அவங்கவுங்க வேலையை வேலைக்கோ இல்லை க காலேஜுக்கோ போயிட்டு ஈவினிங்காக வீட்டில் போய் கும்பிட்டுக்கிடுவாங்க, அவ்வளோதான்.
Right, right. இந்த மகாராஷ்டிராலேருந்து டவுன் சவுத் தான் விநாயகர் அ கொண்டாட்டங்கள் ஜாஸ்தி.
அது வந்து ரொம்ப அந்த கொண்டாட்டங்கள் இருக்குது. அந்த கொண்டாட்டங்கள் வந்து வட இந்தியாவில் பெருசாக இருக்காது.
அவங்களுடைய முக்கியமான பண்டிகைகள்னா என்னென்ன சொல்லலாம்?
முக்கியமான பண்டிகை அப்படிங்கும்போது வந்து சிவராத்திரி, நவராத்திரி, அப்புறம் வந்து தீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ. நவராத்திரி. ஓகே.
அது வந்து பெண்கள் தன்னுடைய க கணவனுக்காக இருக்கக்கூடிய விரதம்.
ம்.
அப்புறம் வந்து வசந்த் பஞ்சமி, அந்த குளு குளிர்காலம் முடிஞ்சு வர்ற அந்த அந்த ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்க கிராண்டாக.
ஆ. வசந்தம் வருகிற காலம்.
ஹோலி சொல் சொல்லப்போனால் நான் ஹோலி தான் ஃபஸ்ட் சொல்லியிருக்கணும். நான் ஹோ ஹோலி தான் அங்கே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்.
ஃபர்ஸ்ட்டு. ஓகே.
அப்புறம் ரக்ஷாபந்தன்.
ரக்ஷாபந்தன்.
நம்ம ரக்ஷாபந்தன்னா நம்ம சாதாரணமாக ராக்கி கட்டி விடுறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது ஆக்சுவலாக அதை அது நான் அது மட்டும் இல்லை.
ம். ஓகே. ம்.
அவங்க ரக்ஷாபந்தன் எப்படி கொண்டாடுறாங்கன்னா,
ம்.
திரௌபதி வந்து கிருஷ்ணருக்கு கட்டி விட்ட ஒரு அவங்களோட சேலையை கிழிச்சு கட்டி விட்ட ஒரு துணி, அவங்களோட கிருஷ்ணரோட காயத்துக்கு மருந்தாக அவங்க கட்டி விட்டதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. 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 ஓகே.
அதில் தான் அங்கேருந்து அந்த அந்த ஒரு ஒரு சகோதரி தன் சொந்த சகோதரனுக்கு அந்த ரக்ஷாபந்தன் டைமில் கட்டி விடுற அந்த ராக்கி வந்து இங்கே தான் முத முதல்ல ஆரம்பிக்குது.
Tradition. Okay, okay, okay.
ஓகேவா? ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட சகோதரனை உட்கார வச்சு ஒரு சின்ன ஆரத்தி எடுத்து அப்புறம் நெத்தியில் குங்குமம் பூசி விட்டு இனிப்பு கொடுத்து அப்புறம் தான் ராக்கி கட்டுவாங்க.
ம். ம்.
இது வந்து பூஜை ரூமில் வச்சு ப்ராப்பராக நடத்துவாங்க.
ஓகே, ஓகே. ஓகே.
எனக்கே ஒரு கடைசி ஒரு ஆறு வருஷமாக நான் அதை பண்ணியிருக்கேன்.
ஆ.
அங்கே அங்கே போனதுக்கப்புறம் பழக்கப்பட்ட நண்ப நண்பர்கள் மூலமாக சில சகோதரிகளும் கிடச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
அது மூலமாக ஒரு ஆறு வருஷம் அதை செஞ்சுருக்கேன்.
ம்.
இந்த வருஷம் கூட எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
ஓ!
ஆமாம்
பரவாயில்லையே. இதுதான் முக்கியமான பண்டிகைகள்.
ஆமாம்.
ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாரி?
ம் அதெல்லாம் உண்டான அதுக்கான விடுமுறைகள் கிடையாது பெருசாக.
ஓகே.
ஆனால் அந்த அந்த கொண்டாட்டங்கள் சின்ன சின்ன அளவில் இருக்கும்.
உண்டு. ரைட்.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும் அதுவும்.
இருக்கிற மாரி இருக்கும்.
ஆமாம்.
ரைட். முக்கிய பண்டிகைன்னா அப்போ ஹோலி, ரக்ஷாபந்தன் இதெல்லாம்.
ஹோலி, தி தீபாவளி அது அது இந்தியா ஃபுல்லும் உண்டுல்ல.
ஆமா. தீபாவளி. ஆமா. ம்.
நம்ம நம்ம பொங்கல் கொண்டாடுற டைமில் அங்கே வந்து லோஹரின்னு சொல்லுவாங்க.
லோக்ரி. ஆ.
அது வந்து அந்த பஞ்சாப் ஹரியானா சைடில் அது உண்டு. ஆனால் நம்ம கொண்டாடுற அளவுக்கு அந்த கொண்டாட்டம் பெருசாக இல்லை.
இருக்காது.
ஆனால் அந்த அறுவடை திருநாளாக அதை கொண்டாடுறாங்க.
ம். ஓகே. அ அங்கேயும் அதான் அறுவடை திருநாள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. அந்த தை மாசம் தை ஒண்ணாம் தேதி. ஓகே.
அதே மாதிரி புத புத்தாண்டுன்னு பார்க்கும்போது கூட அவங்களுக்கும் சித்திரை மாதம் தான்.
ஓகே. ஆ.
ஆனால் அந்த கொண்டாட்டங்கள் அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது.
இருக்காது. பட் பைசாகி அப்படிம்பாங்க.
ஆனால் அவங்க கரெக்டாக ஃபா ஃபாலோ பைசாக்கிங்க வந்து பஞ்சாபில்.
ஆ. பஞ்சாப்ல.
ஆமாம்.
ஓகே. ஆ.
அதே ஏப்ரல் மாதம் அந்த பதினாலாம் தேதி தான் வரும்.
ஓகே.
இங்கே வந்து சந்திரனை மையப்படுத்தியும் அங்கே வந்து சூரியனை மையப்படுத்தியும் இருக்கும்.
ஆ. அதான்.
பஞ்சாப்லேயும் ஹரியானாலையும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஆனால் அந்த ஒரே நாளில் தான் வரும்.
கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரே ஒரே மாதிரி தான் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. வேற இந்த அ இந்த காசி ஒட்டி வந்து தேவ தீபாவளின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த கார்த்திகை.
ம்.
கார்த்திகை ஏதாவது கொண்டாட்டம் இருக்கா அங்க?
கார்த்திகைங்கிறது ஆக்சுவலாக தீபாவளியே கார்த்திகை மாதிரி தான் இருக்கும்.
ஆமா. ஆக்சுவலி அவங்களுக்கு இதுதான் ஒரு மாசம் நமக்கு முன்ன பின்ன வரும் இல்லையா?
ஆமாம்.
ரைட். ஆ.
தீபாவளிங்கிறதே வந்து அங்கே ஒரு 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 மாதம் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றி வச்சு அவங்க கொண்டாடுறது தான் அந்த கொண்டாட்டமாக தான் இருக்கும்.
ம். Right, right, right.
நம்மள மாதிரி அது ஒரு நாள் கொண்டாட்டமாக இருக்காது. அவங்களுக்கு ஒரு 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 மாதம் கம்ப்ளீட்டாக தினமும் வீட்டுக்கு வெளியில் தீபம் இருக்கும்.
ஃபுல்லா. சூப்பர். வேற ஏதாவது வித்தியாசமான பண்டிகைகள், குறிப்பா ஸ்பெ ஸ்பெசிஃபிக்கா இந்த இந்த குரூப் கொண்டாடுறது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஸ்பெசிஃபிக்கான்னு சொல்லும்போது பாய் தூஜ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
அது ஆக்சுவலாக ஹரியானாவில் மட்டும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு இது. அது வந்து சகோதரனுக்கு எடுக்கக்கூடிய ஒரு விழா தான்.
ஓ!
ரக்ஷாபந்தன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரக்ஷாபந்தன் மாதிரி ராக்கி கட்டி விட்ற பழக்கம் இருக்காது.
சரி.
சகோதரனுக்காக சகோதரிகள் விரதம் இருக்கிற
ஓ!
ஒரு பண்பாடு அது. அதை பாய் தூஜ் அப்படிம்பாங்க.
பரவாயில்லையே! ஆஹ.
அதுக்கு வந்து அங்கே வெளியில் பெரிய கொண்டாட்டமாக இல்லைன்னா கூட அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே அந்த அதை அதை தவறாமல் செய்வாங்க.
ம். ஒரு விரதம் மாதிரி. ஆமாமா. ம். விரதம். ம்.
எங்கள் இன்ஃபேக்ட் என்னோடய வீட்டில் வே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பணி ஒரு பணிப்பெண் கூட எனக்கு இதுக்கு லீவ் வேணும், நான் என் அண்ணனுக்காக நான் விரதம் இருக்கிறேன், நல்லா சாப்பிட சாப்பிடாம இருக்கணும், என்னால் வந்து இன்றைக்கி வே வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்லுவாங்க.
Okay, okay, okay.
So நான் அதெல்லாம் பா பார்த்து கொஞ்சம் ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஸோ ஒரு கூட பிறந்த அண்ணனுக்கு இவ்வளோ பண் இவ்வளோ விரதம் இருக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னு யோசிப்பேன்.
பண்றாங்களே அப்படின்னு. இருக்கு. ரைட். இப்ப ஹரியானா பத்தி சொல்லும்போது, இங்க வந்து நமக்கு அ இந்த தெய்வங்கள்லாம் மோஸ்ட்லி நம்ம காமனா தான் இருக்கு. அ நீங்க நம்ம பார்த்த வரைக்குமே.
ம்
இத தாண்டி நமக்கு வந்து கிராம தெய்வங்கள்னு உண்டு. கருப்பசாமி, ஐயனார் இப்படிலாம் பல தெய்வங்கள்லாம் நம்ம கொண்டாடுறோம்.
ம் ம்
அந்த மாரி அங்க உண்டா? ஆ.
உண்டு. ஆனால் அவங்க வந்து குல் தேவதா அப்படிம்பாங்க. குல தெய்வம் நம்ம சொல்கிறது அங்கே குல் தேவதாம்பாங்க.
ஆ குலதெய்வம், குல் தேவதா. ஓகே.
ஆனால் அந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியான அந்த அந்த உக்கிரமான தெய்வங்கள்னு சொல்ல முடியாது.
ஓகே. ஆ.
நம்ம கருப்புசாமி ஐயனார்லாம் வந்து ஒரு வீரனுக்கு உண்டான அடையாளத்தை தாங்கியிருக்கிற ஒரு தெய்வமாக இருக்கும் இல்லையா?
ம்.
அங்கே வந்து பொதுவாக பெண் தெய்வங்களாக இருக்கும், இல்லை அது ஆண் தெய்வங்களாக கூட இருக்கும். ஆனால் அந்த மாதிரியான சிலைகள் பார்க்க முடியாது. ஒரு சிறிய கோவில் இருக்கும், அங்கே அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான அந்த விக்கிரகம் இருக்கும், அதை வழிபடுவாங்க.
ம்ஹ்ம். ரொம்ப சாத்வீகமா இருக்கும்.
ஆமாம், குறிப்பாக ஆடு மாடு பலியெல்லாம் கிடையாது.
ம். கிடையாது. ஆ.
மாடு பலி இங்கே இருக்கவே இருக்காது.
ஆமா.
ஆடு கோழி இந்த மாதிரியான பலியிடுற பழக்கம் அங்கே கிடையாது. இன்ஃபேக்ட் அங்கே ஒரு சட்டமே இருக்குது, பலியிடக்கூடாதுன்னு.
ம். ஓஹோ!
ஆமாம், கிடையாது.
பலி சுத்தமா கிடையாது. Okay, okay.
அசைவம் சாப்பிட்ற ம பழக்கம் உண்டு, ஆனால் கோ கோவில்களில் பலியிடுற பழக்கம் கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். கிடையாது. ஓகே. இந்த மாதிரி தான்.
ம்
பட் ம அ ஒரு ஒரு ஃபேமிலி டெய்டி அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த வழக்கம் எல்லாருக்குமே இருக்கு.
ஆமாம், உண்டு உண்டு. அது எனக்கு எப்படி தெரியும்னா, என்னோட என்னோட தாயார் பேர் வந்து பா பாலசுந்தரி.
ஓகே.
அங்கே ஒரு தெய்வத்தோட பேர் பாலசுந்தரி.
ஓ!
அதை நான் என்னென்னு விசாரிக்கும் போது அது வந்து பிராமணர்களுடைய குலதெய்வம் அப்படின்னு நான் அதை கேள்விப்பட்டேன்.
ஓஹோ! ஓஹோ!
ஸோ, அந்த பேரை பார்த்தோன்னே எனக்கு அது மேலே ஒரு ஆர்வம்.
ம்.
ஸோ நின்று விசாரிக்கும் போது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து ஒரு குலதெய்வத்தோட கோயில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ரைட்.
சும்மா ஒரு வ வயல் வயல்வெளிக்கு நடுவில் இருக்கும், அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
நம்ம கார்லேயோ பைக்கில் போகும்போது கூட பார்ப்போம். அது என்னென்னு பார்த்தா அது வந்து ஒரு ஒரு குலதெய்வமாக இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கோ இல்லை குறிப்பிட்ட ஒரு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சமூகத்துக்கோ அது பாத்தியப்பட்ட கோயிலாக இருக்கும்.
ஆமா. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருக்க வழக்கம் அதே மாரி தான் இருக்கு.
அதே வழக்கம் தான்.
ம்.
கொஞ்சம் அந்த அந்த வழிபாட்டு முறை தான் கொஞ்சம் மாறலாம்.
மாறும். Right, right, right.
ஆமாம்.
Right. Okay. இப்போ இதெல்லாம் வந்து ஹிந்துக்கள் பத்தி நம்ம சொல்லிட்டுருக்கோம். அ தமிழ்நாட்ட பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து அ சில பழைய ஜெயின் கோவில்கள்லாம் இருக்கு.
ம்
அங்க வந்து ஜெயின் ஜெயின மதம் உயிர்ப்போடவே இருக்கு.
ம்
இன்னைக்கும் அந்த பகுதிகள்ல தீவிரமாவே இருக்கு.
ஆமாம்.
அதே மாரி சீக்கியர்களுமே அங்க இருக்காங்க. அவங்கலாம் தங்கள ஹிந்துஸா உணர்றாங்களா?
ஹிந்துஸாக உணர்றாங்கன்னு எனக்கு வந்து சொல்ல தெரியல. ஆனால் வந்து அவங்க தங்களை ஹிந்துக்கு விரோதிகள் இல்லைன்னு நினச்சிப்பாங்க.
ஓகே.
ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கும் ஹிந்துஸ்க்கும் பெரிய மோதல்கள் எதுவுமே இருக்காது.
ம். ஆ. டிஃபரன்ஸ் இல்ல. ஆ. ம்.
டிஃப்ரென்ஸும் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
சீக்கிரம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அவனா அவங்க டர்பன் கட்டியிருப்பாங்க.
ஆமா.
மற்றபடி ஜெயினியும் ஒரு ஹிந்துவையும் நம்ம வந்து அந்த வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
இவங்களுக்குள்ள திருமண தொடர்பு உண்டு.
ஓஹோ!
அதனால் வந்து அவங்க ஒன்று தான். ஏன்னா நம்ம சட்ட ரீதியாக பார்க்கும்போது இவங்க எல்லாருமே ஹிந்து மேரேஜ் ஆக்ட்லாம் வருவாங்க.
ம். வராங்க. ஆமா. ம்.
ஆனால் ப பண்பாடு ரீதியாகவும் அவங்களாம் ஹிந்துவாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ரைட்.
ஆனால் அவங்க அவங்களோட மத பெயர்கள் மட்டும் தான் வேறு வேறு. அதை அவங்க குறிப்பிட்டு சொல்கிறதும் கிடையாது. நான் வந்து ஒரு I'm a proud Hindu, I'm a proud Jain அப்படின்னு சொல்லிக்கிடவே மாட்டாங்க.
சொல்லிக்க மாட்டாங்க. ரைட்.
ஏன்னா ஒரு ஒரு சீக்கியரோட வணிக வளாகத்துக்குள்ளே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து காளியோட ஃபோட்டோ இருக்கும்.
ஓஹோ!
அப்புறம் வந்து ஒரு ஹிந்து ஹிந்துஸ் வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஆனால் குருத்வாரா போவாங்க.
ஓ! ஹிந்துஸே குருத்வாரா போவாங்க.
ஆ ஆ போவாங்க. நான் நானும் போயிருக்கேன், அவங்களோட சேர்ந்து போயிருக்கேன். அங்கே குருத்வாராவில் வந்து எப்போவுமே மூணு வேளையும் உணவு கிடைக்கும்.
ஆஹ. ம்ஹ்ம்.
சில பேர் வந்து அதை அங்கே போனால் சாப்பிட்லாம், சாப்பிட்டு வரணுங்கிறதுக்காக போய் உட்காருவாங்க.
ம்.
அங்கே வந்து எல்லாருமே சமமாக உட்காந்து சாப்பிடுவோம் இல்லையா, அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டு வருவாங்க.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரிலாம் நான் போயிருக்கேன்.
ரைட்டு.
வெள்ளிக்கிழமை த தவறாமல் போவாங்க. ஆனால் அவங்க வந்து பிறப்பால் ஹிந்து.
ஓ! Right, right, right.
நான் அங்கே போய் வேலையை செஞ்சுருக்கேன்.
ஓ!
ஆமாம், உங்கள் குருத்வாரில் வந்து அங்கே ச சமை ச ப பரிமாறுறது இல்லைன்னா ஒரு பெரிய கனமாக இருக்கக்கூடிய பொருளை எடுத்து வைக்கிறதுக்கெலாம் வந்து அங்கே அவங்களாவே வந்து முன் முன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
நாங்கள் இன்றைக்கி முன் இந்த அவன் சட்டமாக வளர்ந்துருக்கே வந்து எடுத்து வை வான்னு கூடுவாங்க, நானும் போவேன் பண்ணியிருக்கேன்.
ஓகே. சீக்கியர்கள் பத்தி ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான விஷயம்?
நம்ம இங்கே சீக்கியர் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, அது வந்து ஒரு யூத மதம் மாதிரி இது ஒரு மதம், இதை வந்து நம்ம இந்த மதத்தில் பிறந்தா தான் நம்ம அந்த மதத்தை ஃபாலோ பண்ண முடியும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஆ.
ஆனால் அப்படி இல்லை.
ம்ஹ்ம். ஓ!
அங்கெல்லாம் வந்து தேவைப்படுறவங்க அந்த மதத்துக்கு மாறி இருக்காங்க.
ஓஹோ!
ஆமாம், அந்த அந்த குருமார்களுடைய கற்பிதத்தை ஏற்றுக்கிட்டு பிற மதத்துலேருந்து அந்த மதத்துக்கு மாறி வந்திருக்காங்க.
மாறிருவாங்க.
அந்த மதத்துலேயும் ஜாதிகள்லாம் இருக்குது.
ஓஹோ!
ஆமாம், ஜா நம்ம வந்து இங்கே சீக்கில் வந்து ஜாதிகள்னு நினச்சிட்டு இருப்போம், அங்கே ஜாதிலாம் உண்டு.
இதே மாரி தான். ஓஹோ!
ஆனால் பெருசாக அவங்களுக்குள்ள மோதல்கள் கிடையாது. ஆனால் அவங்கவுங்க தனியாக த தனக்குன்னு ஒரு அவங்க அவங்க சமூகத்துக்குன்னு சொல்லி குருதுவாரா வச்சுக்கிடுவாங்க.
மோதல்கள். ம்ஹ்ம்.
இன்ஃபேக்ட் நான் ஒரு ஒரு டைம் வந்து ரோட்டில் கிராஸ் பண்ணும்போது ஒரு குருத்வாரா பார்த்தேன்.
ம்.
இந்த பக்கம் குருநானக் ஃபோட்டோ, அந்த பக்கம் அம்பேத்கர் ஃபோட்டோவும் இருக்கும்.
Okay, <laughs> okay, okay, okay.
அது வந்து அவங்க இது அவங்களுக்காக அவங்க கட்டிக்கிட்ட ஒரு குருத்வாரா.
Okay. Right, right. Okay, okay. So அதுலயுமே இதே மாரியான பழக்கவழக்கங்கள் எல்லாமே இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு. ஆமாம், ஜாதி பாகுபாடுன்னு சொல்ல முடியாது.
ரைட். ஆ.
அந்தந்த பகுதி மக்கள் அவங்களுக்கான ஒரு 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 ஆலயம் கட்டிக்கிற மாதிரி ஒரு விஷயம், அவ்வளோதான்.
ஓரளவே ஹிந்துஸே கூட பெரிய அளவுல ஜாதி வித்தியாசங்கள் கிடையாது.
அந்த ஜாதி மோதல்கள் வந்து அங்கே பெருசாக பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ஓ! ரைட்.
நான் ஒரு ஆறு வருஷம் இருந்திருக்கேன்.
ம்ஹ்ம்.
எல்லாரும் கூடயும் பழகியிருக்கேன். பலதரப்பட்ட மக்கள், சொல்லப்போனால் காஷ்மீர்லேருந்து கீழே மத்திய பிரதேசம் வரைக்கும் எல்லா மாநிலத்துக்குமே நண்பர்கள் உண்டு.
ம். ம். ஓகே. ஆமா. ம்.
யாருமே வந்து அந்த இந்த ஜாதியை ஏற்றத்தாழ்வுங்கிறதெல்லாம் பெருசாக காட்டிக்கிட மாட்டாங்க.
காட்டுறதில்ல.
அது அது ஒரு அது ஒரு ஓரமாக இருக்கும். இல்லை, எல்லாரோட பேர் பின்னாடியுமே சர்நேம் இருக்கும். அந்த பேர் வசாலே அவங்க வந்து யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்ஹ்ம்.
இருந்தாலும் அவங்க அவங்க நட்போட்டத்தில் எல்லாருமே இருப்பாங்க.
Right, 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 right.
அது ரொம்ப நார்மலாக தான் இருப்பாங்க.
நார்மலா தான் இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் ஒரே ஹிந்துஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அவங்கள்ட்ட.
அந்த ஹிந்துங்கிற ஒரு ஒரு விஷயத்தில் ஒன்றா வந்துடுவாங்க.
Super, super. ஒரு நல்ல விஷயம் தான் இல்லையா?
ஆமாம்.
தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஜாதி பேர்கள் போடுறதில்ல. பட் ஆனா இந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு.
ஆனால்
பட் அது அங்க பார்த்தா இந்த மாரி இல்ல.
ஜாதி பேர் எடுத்துட்டா அந்த பிரச்சனை தீர்ந்துருமா என்ன?
ம். <laughs> அந்த மாரி தான் இருக்கு. இல்லையா?
அப்படி கிடையாதுல்ல.
ரைட். ஓகே. இன்னும் வேற ஏதாவது வித்தியாசமான விஷயங்கள் அவங்க மக்கள்ட்ட ஹரியானா ப பர்ட்டிகுலரா இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னா?
எந்த மாதிரி கேட்குறீங்க?
ஓ! பண்பாட்டு ரீதியாக பழக்கவழக்கங்கள்.
பண்பாட்டு தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு வயசில் பெரியவங்களை பார்க்கும்போது அவங்கள நமஸ்காரம் பண்ணுற வழக்கங்கிறது சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து பண்ணுறாங்க.
ஆ. ம். ஆமா. ம். ம், ம், ம்.
இடம் பொருள் ஏவல் பார்க்க மாட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் வாசல்னா அங்கேயும் விழுந்துருவாங்க, ஒரு கல்லூரினா அங்கேயும் விழுவாங்க, வீட்டுக்கு வந்தாலும் பண்ணுவாங்க.
ஓகே, ஓகே. ம். ம்ஹ்ம். ரைட்டு.
இப்போ என் வீட்டுக்கெலாம் என்னோடய நண்பர்கள் வரும்போது என் வீட்டில் வந்து என்னோடய என்னோடய மனைவியோட அம்மா இருப்பாங்க, என் மாமியார் இருப்பாங்க.
ஆ. ம்ஹ்ம்.
அவங்க வரிசையாக வருவாங்க அவங்க வீட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு அது புதுசாக இருக்கும். ஏன்னா அவங்க எங்கள் மா சொந்த ஊர் அவங்களுக்கு மதுரை.
ஓகே.
அவங்க என்னப்பா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு நான் ரொம்ப பிரமிப்பாக பார்த்த விஷயம் அது ஆரம்பத்தில்.
அது ஒரு கல்ச்சர். அதுதான். Right, okay. இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேச இருக்கோம். அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பண்பாடு எப்படி நம்ம பண்பாட்டோட ஒத்து போகுது, நம்ம எப்படி ஒரே பண்பாட்டால் ஒரே தேசமாக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இன்னும் வர வீடியோக்களில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.